உணவில் மாவு சத்து, புரத சத்து, கொழுப்பு சத்து, இது மூணு தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து மாவு சத்தை குறைச்சிட்டா புரத சத்தும் கொழுப்பு சத்தும் ஏறும். இந்த காலகட்டத்தில் ஓவர் வெயிட், ஒபேசிட்டி நிறையா இருக்குது. ஒரு சின்ன குழந்தை கூட 10 வயசில் 80 கிலோ இருக்குது. பெரியவங்கள்லாம் சர்வசாதாரணமாக 140 கிலோ இருக்காங்க. இருக்க வேண்டியது 60 இல்லை 80 கிலோ. நிறைய பேருக்கு இது மாதிரி டயட் சாப்பிட்டு ஒரு வெறுப்பே வந்துடுது டயட் மேலே, மென்டல் ப்ராப்ளம்ஸ் வந்துடுது, டிப்ரெஷன் வந்துடுது.
வரும் 17ஆம் தேதி கரூரில் திமுக முப்பெரும் விழா 2025 விழாவிற்கு வருகை தந்து சிறப்பிக்கும் முதல்வரை வாழ்த்தி வரவேற்கிறோம்.
நலம் வாழ 2.0ல நம்ம லோ கார்போஹைட்ரேட் டயட் பற்றி பேச போகிறோம். லோ கார்போஹைட்ரேட் டயட்னா என்ன? இப்போ பார்த்தீங்கன்னா இந்திய நாட்டில் நம்ம மாவு சத்து நிறைய சாப்பிட்றோம். 65% கிட்டத்தட்ட, இல்லை சில பேர் 70% அவங்க டயட்டில் மாவு சத்து சாப்பிட்றோம். அதுவும் சவுத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஒயிட் ரைஸ் இதை தான் சாப்பிட்டு நம்ம பழகிறோம். இந்த மாதிரி இருக்கிற ஒரு நிலைமையில லோ கார்போஹைட்ரேட் டயட் கொண்டு வந்தாங்கன்னா இவங்க வந்து வெரி லோ கார்போஹைட்ரேட் டயட்டுன்னு இருக்குது. இது 30 கிராம்ஸ் கார்போஹைட்ரேட் தான் ஒரு நாளைக்கு. இப்போ நம்ம நார்மல் 1800 கேலரி டயட் எடுத்தோம்னா இதில் 60% நம்ம போட்டால் கூட இது 120 கிராமுக்கு மேலே நம்மளுக்கு மாவு சத்து போயிடும். அப்போ அந்த மாதிரி டயட்டுக்கு பழகினவங்களுக்கு இப்போது நம்ம 30 கிராம் தான் கொடுக்கணும் அப்படின்னா மற்ற ரெண்டு உணவு, இப்போ பார்த்தீங்கன்னா உணவில் மாவு சத்து, புரத சத்து, கொழுப்பு சத்து, இது மூணு தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து மாவு சத்தை குறைச்சிட்டா புரத சத்தும் கொழுப்பு சத்தும் ஏறும். இப்போ புரத சத்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் 0.6 gram per kg ideal body weight சொல்லியிருக்காங்க. அப்படின்னா ஒருத்தர் 160 சென்டிமீட்டர் இருக்காங்கன்னா -100 அவங்க 60 கிலோ அவங்க வெயிட் ஆக்சுவலாக இருக்கணும். இது பேர் ஐடியல் பாடி வெயிட். அப்போ 60 × 0.6 36 கிராம்ஸ் இருக்கணும். இப்போ 36 40ன்னே வச்சுக்கோங்களேன். 40 × 4 கேலரிஸ் தான் ப்ரோட்டீன். அப்போ 40 × 4 உங்களுக்கு 160 கேலரி தான் அதில் வருது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட்டும் 30 பண்ணிட்டா 30 × 4 120 தான் வருது. ஸோ ரெண்டுமே சேர்ந்து உங்களுக்கு குறைவான கேலரி தான் வருது. மற்றதை ஏற்றுறதுக்கு நம்ம கொழுப்பு சத்தை ஏற்றணும்.
இப்போ நம்ம நாடை பார்த்தீங்கன்னா உலகத்தில் ஃபர்ஸ்ட் எதில் இருக்கும் அப்படின்னா இருதய நோய். இருதய நோயில் ஃபஸ்ட்டு உலகத்திலே யார் இருக்காங்கன்னா இந்திய நாடு. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம ஜாஸ்தி எண்ணெய் இல்லை எண்ணெய் பண்டங்கள் சாப்பிட்டா இது சரியாகுமா? அண்ட் இந்த காலகட்டத்தில் ஓவர் வெயிட், ஒபேசிட்டி நிறையா இருக்குது. ஒரு சின்ன குழந்தை கூட 10 வயசில் 80 கிலோ இருக்குது. பெரியவங்கள்லாம் சர்வசாதாரணமாக 140 கிலோ இருக்காங்க. இருக்க வேண்டியது 60 இல்லை 80 கிலோ. ஸோ இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் கொழுப்பு சத்தை ஜாஸ்தி பண்ணால் என்ன ஆகும்? இப்போ பார்த்தீங்கன்னா கொழுப்பு சத்து வந்து 1 கிராமில் 9 கேலரி. ஸோ நீங்கள் வந்து 100 கிராம் எடுத்தாலே உங்களுக்கு 900 கேலரி வந்துடுது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஜாஸ்தி பண்ணினோம்னா இது ப்ராப்ளம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவல் ப்ரிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா ICMR இல்லை NIN வந்து ஆக்சுவலி 4 டீஸ்பூன்ஸ் தான் ஒரு நாளைக்கு குக்கிங் ஆயில் சொல்கிறாங்க. இப்போ 4 டீஸ்பூன்ஸ் அப்படின்னு எடுத்திங்கன்னா 20 கிராம், 20 into 9 எடுத்திங்கன்னா 180 கேலரி தான். பட் நம்ம சொல்கிறது எங்கேயோ போயிடும். சரிங்க, இது எண்ணெயை பற்றி நாங்கள் பேசலை, குட் ஃபேட்டை பற்றி பேசுகிறோம். நட்ஸில் இல்லை தேங்காயில் இல்லை வந்து அவகேடோவில் இந்த மாதிரி இருக்கிற நல்ல எண்ணெய், அதை பற்றி தான் நம்ம பேசுகிறோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா அந்த லோ கார்போஹைட்ரேட் இல்லை வெரி லோ கார்போஹைட்ரேட் போயிடுச்சுன்னா இது வந்து ஆக்சுவலி கீட்டோ டயட் லெவலுக்கு போயிடும். அப்போ நிறைய கொழுப்பு சத்து வரும். அப்போ தேங்காய் எண்ணெயை அப்படியே குடிக்க சொல்லி சொல்லுவாங்க. பாட்டில் பாட்டிலாக தேங்காய் எண்ணெயை கொண்டு வச்சு அதை குடிங்க, ஏன்னா அதான் நல்ல ஃபேட்டு, இது ஒன்றும் பண்ணாது, இது கீட்டோன்ஸ் கிரியேட் பண்ணும் உடம்புக்குள்ள அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் வந்து அந்த low or very low carbohydrate டயட்டோட concept. So உடம்புல நம்ம வந்து கொழுப்பு சத்து மாத்திரம் நிறைய எடுத்து மாவு சத்து குறைவாக எடுத்து உடம்புல கீட்டோன்ஸ் ஜெனரேட் ஆகிடுது. இந்த கீட்டோன்ஸ் ஜெனரேட் ஆனால் இது கொழுப்பு சத்தையே வந்து நம்மளை வந்து அந்த உடம்பை வந்து அது வந்து யூஸ் பண்ணி நம்மளுக்கு வந்து அது ஹெல்த் கொடுக்கும்னு அவங்க நம்புகிறாங்க. பட் இது நாள் ஆக ஆக பார்த்தீங்கன்னா இருதய நோய், ஏன்னா நம்ம நாட்டில் கொலஸ்ட்ரால், ட்ரைக்ளிசரைட் இதெல்லாம் ஜாஸ்தி இருக்கிறதுனால இந்த மாதிரி டயட் இருந்தால் இவங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம்ஸ்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால டெஃபினட்டாக ஜாகிரதையாக இருக்கணும். நீங்கள் ரொம்ப மாவு சத்தை குறைச்சா நிச்சயம் வெயிட்டு குறையும். பட் இது சஸ்டெயினபிளாக, சஸ்டெயினபிள்னா என்ன அர்த்தம்? லைஃப் லாங் ஃபாலோ பண்ண முடியுமா? டைஜஷனுக்கு சரியாகுமா? இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயை குடிக்கிறது, இதெல்லாம் பெரிய கேள்விக்குறி.
இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு வகைகள் கூட 50% உங்களுக்கு அதில் கார்போஹைட்ரேட் இருக்குது, அதனால சாப்பிடாதீங்க, நீங்கள் முட்டை சாப்பிடுங்க, நீங்கள் சிக்கன் ஃபிஷ் அதெல்லாம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வெஜிடேரியன்ஸ் என்ன பண்ணுவாங்க, பன்னீர் கொடுத்துட்றாங்க. பன்னீர் கூட அவங்க செஞ்சு சாப்பிடணும் டோன் மில்க்லேருந்து. ஏன்னா வெளியிலேருந்து வாங்கின பன்னீரில் ஸ்டார்ச் இருக்குது, அது பண்ணுறதே ஹை ஃபேட் மில்கில். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை வரும். அடுத்தது டோஃபு. டோஃபுனா சோயாபீனோட பன்னீர், அது எப்பாவது சாப்பிடலாமே வழிய டெய்லி சாப்பிட முடியாது. அண்ட் இந்த பன்னீர் கூட சவுத்தில் இருக்கிறவங்கள டெய்லி சாப்பிடுன்னா என்ன ஆகுது? அடுத்தது சீஸ் சொல்லுவாங்க. சீஸில் வந்து ப்ராசஸ் சீஸ் இல்லாத நீங்கள் வந்து மற்ற சீஸ் கிடைக்குது, இதில் உப்பு கம்மியாக இருக்குது, இதை சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. இதை எவ்வளோ நாள் சாப்பிட முடியும்? ஸோ இதெல்லாம் பெரிய கேள்விக்குறி அண்ட் டைஜஷன் ப்ராப்ளம்ஸ் வருது. இப்போ பால் பார்த்தீங்கன்னா பாலில் கூட மாவு சத்து இருக்குது, அதனால பாலும் வேண்டாம், இவங்க வந்து ஆமண்ட் மில்க் இல்லை கோகோனட் மில்க் இதை எடுத்துக்கோங்க, இல்லை வெறும் பிளாக் காஃபியில் நெய்யை ஊற்றி குடிங்க, இந்த மாதிரிலாம், இல்லை பட்டரை போட்டு குடிங்க, இந்த மாதிரிலாம் அட்வைஸ் கொடுக்குறாங்க. இது வந்து நிறைய பேஷண்ட்ஸ்கிட்ட பார்த்துட்டோம். இவங்க ஆரம்பிக்கிறச்சே ஒரு மாதம் 1.5 மாதம் ஃபாலோ பண்ணுவாங்க, உடனே வெயிட் குறையும், உடனே மருந்தெல்லாம் நிறுத்திடுவாங்க. அதுக்கப்புறம் பாலில் தானே கொஞ்சம் டீயில் போட்டுக்கலாம், கொஞ்சம் காஃபியில் போட்டுக்கலாம், பருப்பு தானே கொஞ்சம் பொங்கல் சாப்பிட்லாம், இந்த மாதிரி ஆரம்பித்து மாற்றிட்டு அப்புறம் பிளட் டெஸ்ட்டும் எடுக்காத இவங்க வந்து ஆக்சுவலாக ஆரம்பித்ததுலேருந்து மோர் காம்ப்ளிகேஷன்ஸோடு வராங்க. ஸோ இந்த மாதிரி பிரயோஜனமே கிடையாது. எந்த டயட்டை நம்ம ஃபாலோ பண்ண முடியுமோ, நம்மளோட டயட் எப்படி இருக்கோ அதில் கொஞ்சம் போர்ஷன் கண்ட்ரோல் பண்ணி சிறிய அளவு பண்ணி நிறைய புரத சத்து இன்க்ளூட் பண்ணி ப்ளஸ் லாட் ஆஃப் வெஜிடபிள்ஸ் பண்ணால் அது வெயிட் லாஸோ டயபெட்டிஸ் கண்ட்ரோல் இல்லை கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் எல்லாமே பண்ண முடியும். பட் இந்த low or very low carbohydrate diet, இந்த 30 கிராம் 60 கிராம் இந்த மாதிரி சாப்பிட்றது அந்த அளவு பாசிபிள் இல்லை, ரொம்ப ரொம்ப கஷ்டம். இது வந்து இப்போ வெளியில் போகிறீங்க, எதுவுமே சாப்பிட முடியாது. ஒரு ப்ரெட்டு, பிஸ்கெட்டு, பன்னு எல்லாமே மாவு சத்து ப்ளஸ் அதில் பால் இருக்குது. அது தவிர ஒரு வெளில போகிறீங்க, நீங்கள் ஸ்நாக்ஸ் சாப்பிட முடியாது. அதே மாதிரி ஒரு கல்யாணத்துக்கு போகிறீங்க, உங்களுக்கு வேணுங்கிறது எதுவுமே கிடைக்காது. ஸோ இதை ஃபாலோ பண்ணுறவங்க சில பேர் இருக்காங்க, பண்ணுறாங்க. பட் ரெகுலராக அவங்க கொலஸ்ட்ரால், ட்ரைக்ளிசரைடு இதெல்லாம் செக் பண்ணணும். Because weight மாத்திரமே கிடையாது, weight loss should be a healthy weight loss.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இது மாதிரி டயட் சாப்பிட்டு ஒரு வெறுப்பே வந்துடுது டயட் மேலே, மென்டல் ப்ராப்ளம்ஸ் வந்துடுது, டிப்ரெஷன் வந்துடுது. இதெல்லாம் பிரயோஜனமே கிடையாது. நம்ம உணவை சாப்பிட்றத நம்ம சந்தோஷமாக சாப்பிடணும் அண்ட் அதுவும் ஹெல்த்தும் மெயின்டைன் பண்ணணும். ஸோ அவங்க உணவே மாற்றி கொடுக்கறது தான் ஸ்மார்ட் ஐடியா. பட் இந்த மாதிரி டோட்டலாக மாற்றுறது ரொம்ப ரொம்ப தப்பான கருத்து. இப்போ வெரி லோ கார்போஹைட்ரேட் போய் நோ கார்போஹைட்ரேட்டுன்னு கொண்டு வராங்க. இது ரொம்ப கஷ்டம். ஏன்னா எல்லா உணவுலையுமே கார்போஹைட்ரேட் இருக்குது. நீங்கள் வெஜிடேரியன் எடுங்க, தால்லையும் இருக்குது, பால்லையும் இருக்குது, எல்லாத்துலேயுமே இருக்குது. நீங்கள் உருளைக்கிழங்கு சேனக்கிழங்கு வேணால் சாப்பிடாத இருக்கலாம், பட் எல்லாமே ப்ராப்ளம் ஆகிடும். ரைஸ் மாத்திரம் இல்லை, பருப்பும் கிடையாது, பாலும் கிடையாது, தயிரும் கிடையாதுன்னா இவங்க பன்னீர், டோஃபு இந்த மாதிரி விஷயமே சாப்பிட்டுட்டு இருந்தால் ஒரு மாதிரி ஒரு வெறுப்பு வந்துடுது, டைஜஷன் ப்ராப்ளம்ஸும் நிறைய வந்துடுது. அதனால ஜாகிரதையாக இருங்க. அண்ட் இதை வந்து லைஃப் லாங் ஃபாலோ பண்ணுறது கஷ்டம். அப்போ அந்த குறைஞ்ச வெயிட்டெல்லாம் டயட்டை மாற்றிட்டாங்கன்னா திருப்பி வந்துடும். அண்ட் வெயிட் வந்தால் ஆட்டோமேட்டிக்காக அது கூட இருந்த மற்ற பிரச்சனைகளும் வந்துடும். அதனால ஜாகிரதையாக இருங்க. ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து ஒரு லோ கார்போஹைட்ரேட் டயட் வேண்டாம், நார்மல் நம்ம வந்து ஒரு டயட்டீஷியனை நம்ம அப்ரோச் பண்ணி அவங்க டயட் பிளான் பிரகாரம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நலம் வாழ என்னாலும் என் வாழ்த்துக்கள்.
வரும் 17ஆம் தேதி கரூரில் பிரம்மாண்டமாய் நடைபெற இருக்கும் திமுக முப்பெரும் விழா 2025 விழாவை சிறப்பிக்க வருகை தரும் தமிழக முதல்வர் அவர்களையும் கழக நிர்வாகிகளையும் அன்போடு வரவேற்கிறார் கரூர் மாவட்ட கழக செயலாளர் we. Senthil Balaji அவர்கள்.